எல்லாருக்கும் வணக்கங்க. இது Arjun Garden. இப்போ பாருங்கள், நமக்கு மஞ்சள் வந்து நம்ம ஆடி மாதம் வைப்போம் இல்லையா, அதுக்கு வந்து இப்போ வந்து விதை மஞ்சளாக எடுத்து வச்சுருந்தேன். அது வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் முளைச்சிருக்கு. இப்போ வந்து இந்த தர்மாக்கோல் பாக்ஸில் போட்டு நம்ம இது பண்ணி வச்சோம்னா நாற்று நல்லா வந்துடும். எல்லாமே இதில் கோகோ பீட்டும் கொஞ்சம் போல் மண் கலந்துருக்கேன், தோட்டத்து மண். இது கலந்ததுனால இதை வச்சு இதில் நம்ம போட்டு வச்சிட்டோம்னா அடுத்து நாற்று அது நல்லா வந்துட்ட பிறகு நம்ம எந்தெந்த தொட்டியில் வைக்கணுமோ அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த வீடியோ போடுற பாருங்கள். பாக்ஸில் தாங்க வச்சுருக்கேன் மஞ்சள். பாருங்கள், இப்போ இது போல் மஞ்சளையும் நான் இதில் தான் வைக்க போகிறேன். இதில் பாருங்கள், அந்த சிறுகிழங்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பொங்கலுக்கு தான் வருது, அது இடையில வர மாட்டேங்குது இந்த கிழங்கு. இந்த 3 கிழங்கு நான் எடுத்து வச்சுருந்தேங்க. 4 கிழங்கு வச்சுருந்தேன், அதில் ஒன்று எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த நான் 3 கிழங்கையும் இதில் தான் வைக்கிறேன். நல்லா நாற்று இப்போ நம்மளால முளைச்சிட்டு எல்லாமே நல்லா முளைச்சிருக்கு. இதை எடுத்து அப்புறமா இன்னொரு ஒரு மாதம் கழித்து நல்லா நாற்று வந்துட்ட பிறகு வேறு இதில் நட்டு வைக்கணும். இப்போ இதையும் இதில் வைக்கிறேன். இது வந்து வெத்தலை வள்ளி கிழங்குங்க. இது தனியாக வேறு தொட்டியில் வைக்க போகிறேன். இதுவும் பொங்கலுக்கு தான் வாங்கியிருந்தேன். சரி முளைச்சி வரட்டும் பார்ப்போம். நான் முதல்ல இருந்த வீட்டில் வச்சுருந்தேங்க. அது வந்து கொடியில் காய்க்கும். வெத்தலை வள்ளி கிழங்கு கொடியிலையும் இருக்கும், செடியிலையும் உள்ள மண்ணுக்குள்ளேயும் இருக்கும். இது எப்படி வருதுன்னு தெரியல, அதனால இதுலேயும் ஒன்று வச்சுருக்கேன். இதுவும் இப்போ தான் முளைச்சி வரா மாதிரி வருது. இதெல்லாம் தனித்தனியாக இப்போ நட்டு வச்சோம்னா அடுத்து ஆடி மாதத்துக்கு நமக்கு நல்லா இருக்கும் எடுத்து வைக்க. இது வந்து நம்ம பொங்கலுக்கு எடுத்தோம் இல்லையா மஞ்சள், அப்போவே எடுத்து சேமித்து வச்சேங்க. இது நல்லா விளைஞ்ச மஞ்சளாக பார்த்து இப்போ அவங்கெல்லாம் எப்படி முளைச்சிருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாமே முளைச்சிருச்சுங்க. எல்லாம் இந்த மாதிரி முளைச்சி வந்ததுனால தான் இப்போ இதை நான் வைக்கிறேன். பாருங்கள், எல்லாமே முளைச்சிட்டு. இப்போ நம்ம வச்சோம்னா அது நல்லா நாத்தா வரும். என்ன ஒரு பயம்னா அணில் கடிக்காமல் இருக்கணும். இந்த பாருங்க, அணில் கடிக்காமல் இருந்துச்சுன்னா நமக்கு நல்லா வரும். எல்லாமே முளைச்சிட்டு பாருங்க. இன்னும் ஒரு வாரம் நம்ம இப்படியே போட்டு வச்சிருந்தோம்னா இன்னும் நல்லா முளைக்கும். நான் இன்னும் ஒரு வாரத்தில் ஊருக்கு போவேன் திரும்ப, அது இதுவாகும். அதனால இப்போவே வச்சிடலான்ட்டு வைக்கிறேன். பாருங்க, போன வாட்டி ஒரு வாட்டி இந்த கிழங்கு வச்சேன், இந்த சிறு கிழங்கு 2 வச்சேன். அது தண்ணி காரணமாக தண்ணி நிறையா ஊற்றிட்டேன்னா அது என்னன்னு தெரியல, அழுவி போயிடுச்சு. அதனால இந்த வாட்டி இதில் மாதிரி வச்சு நாத்தா வச்சுட்டு அப்புறம் எடுத்து வைக்கலான்னு வச்சுருக்கேன். இப்போ நான் ஒன்று ஒன்றா வைக்கிறேன் பாருங்க. உரம்னு பார்த்தா எதுவும் பெருசாக கொடுக்கலங்க. இதில் வெறும் கோகோ பீட்டும் கொஞ்சம் தோட்டத்து மண் கலந்துருக்கேன், வேறு எதுவுமே இல்லை. இதை வந்து இந்த கோகோ பீட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் ஆகுதுங்க நான் வாங்கி அதை ஊற வச்சு எடுத்து கழுவி காய வச்சு வச்சுருக்கேன். இன்றைக்கி தான் அதை தண்ணி ஊற்றி திருப்பி பதப்படுத்தி வச்சுருக்கேன். இதை வந்து ஏன்னா இப்படி வச்சு பார்த்தா நல்லா வரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை, புதுசாக முயற்சி பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் இன்றைக்கி இப்படியே வைக்கலான்னு சொல்லிட்டு வைக்கிறேன். பாருங்க, ஒரு வரிசையாக அடுக்கி வைப்போம், எப்படி முளைச்சிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, எல்லாமே முளைச்சி தாங்க இருக்குது. பாருங்க. இப்படி எப்படி விட்டுருக்கு பாருங்க முளை. இதெல்லாம் அப்படி விட்டதுனால தான் இப்போ வைக்கிறேன். இது நம்ம இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இப்போ கொஞ்சம் கிளைமேட் இப்போ சித்திரை முடிஞ்சு இது பிறந்த உடனே கொஞ்சம் வெயில் கொஞ்சம் தாழ்வாக தெரியுது, கொஞ்சம் பனி மூட்டமாக மேகமாக இருக்குது. அதனால இது பண்ணி வைக்கலான்ட்டு வைக்கிறேங்க. பாருங்க, நம்ம இது எடுக்கும்போது பார்த்து நல்லா எடுத்தோம்னா நமக்கு நல்லா கிழங்கு கிடைக்கும். மஞ்சளும் நல்ல தரமான மஞ்சள். இது எப்படி இதுவாக இருக்குது பாருங்க, பாருங்க. இந்த மாதிரி நான் மஞ்சள் எடுத்து வச்சு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக செஞ்சிட்ருக்கேங்க. நான் பழைய வீட்டில் இருக்கும்போதே எப்போவுமே நான் கடையில் வாங்க மாட்டேன். முதல் வாட்டி எனக்கு இந்த முத்தமிழ் நகர் வீட்டுக்கு வந்து ஒரு 30 வருஷம் இருக்குங்க. அப்போ வந்து நான் பொங்கலுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கும்போது இந்த மஞ்சள் எடுத்து வச்சு பழக்கப்படுத்தினேன். சாமி கும்பிட்றதுக்கு தான் வீட்டில் விளைய வச்சு எடுத்து கும்பிடணுன்னு. அதை கடைசி வரைக்கும் இப்போ வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். நான் கடையில் வாங்கி வச்சு சாமி கும்பிட்டதே கிடையாது. அந்த 30 வருஷத்து இடையில எப்போவுமே நான் வீட்டில் போட்டு தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். பாருங்க, 10 மாதங்கிறது 8-9 மாதத்துல எடுத்துடுறாங்க. இப்போ இது எல்லாம் நல்லா வச்சாச்சுங்க. நல்லா பண்ணி எல்லாமே முளைச்சிருக்கு. இப்போ இது மேலே கொஞ்சம் இது போட்டு விட்ருவோம் கோகோ போயிட்டு. போன வாட்டி எலி கடிச்சதா இல்லை கிழங்கு அழுகி போச்சான்னு தெரியல, கிழங்கு வச்சதே காணோம். இப்போ நான் திரும்பியும் அதை வைக்கிறேன், எப்படி விற்பாங்களோ தெரியல. அதே மாதிரி கோகோ பீட்டு எலிங்களுக்கும் அணிலுக்கும் தானேங்க எனக்கு கஷ்டமாக இருக்குது. எந்த பயிர் வச்சாலும் ஒரு ஒழுங்காக எடுக்க முடியலை. ஒரு பைய கடிச்சிருக்கு பாருங்க, கீரை போடுற பேக் வச்சுருந்தேன். இத்தனைக்கும் அது தர்மாக்கோல் போட்டு அது உள்ள ஒரு பிளாஸ்டிக் பேக்கை டப்பா மூடி போட்டு வச்சுருந்தேங்க. அதுக்கு அடியில் போய் கடிச்சு ரவுண்டாக ஓட்டை போட்டு வச்சிருக்கு. அதில் தொட்டியில் எல்லாத்துலேயும். நம்ம போட்டு வைக்கிறதுனால இது ஒன்றும் இல்லை, சட்டுன்னு வந்துடும் முளைச்சி மேலே. இதில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விடுவாங்க, அப்போ தான் நமக்கு ஈரப்பதம் கிடைக்கும் அதுக்கு.
இந்த வைகாசி மாதம் வச்சுருக்கேங்க. அடுத்து நமக்கு தை மாதம் வர்றதுக்கு சரியாக இருக்கும். தை மாதம் வர்றதுக்கு எப்படினாலும் இன்னும் ஒரு 6-7 மாதம் இருக்குது இல்லையா, அதுக்காட்டியும் கிழங்கு ஓரளவு விளைஞ்சிரும். நமக்கு வேணுங்கிறத எடுத்துக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் இது பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு தான் நான் இதை வச்சுருக்கேன். இப்படி இப்போ வந்து இந்த கிழங்கு இங்கே வைக்கிறேன். இந்த முளைச்சிருக்கு பாருங்கள், இப்போ தான் இதுவும் முளைக்குது. இது வெத்தலை வள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. பொங்கலுக்கு ஒரு வாட்டி தான் வரும் இது. இது நான் அப்போ வாங்கிட்டு வந்து சாமி கும்பிடும்போது எடுத்து கட் பண்ணி வச்சேங்க. அந்த கிழங்கு எப்படி இதுவாகிருக்கு பாருங்க, வருதா என்னன்னு பார்ப்போம். நான் முதல்ல வாடகை வீட்டில் அங்கே இருக்க முத்தமிழ் நகர் வீட்டில் இருக்கும்போது வச்சுருந்தேன். வச்சுருந்தது அப்போ அங்கேயும் எனக்கு இடம் கிடையாதுங்க. வெளியே ரோட்டோரத்தில் கொஞ்சம் இடத்துல பால்கனி மாதிரி வச்சு அதில் வச்சேன். அதில் வந்து கீழே நான் மண்ணுக்குள்ளேருந்து கிழங்கு எடுக்கவே இல்லை. கொடியில் மட்டும் உருளைக்கிழங்கா இருந்துச்சு. அதை மட்டும் தான் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வைக்கிறேன், இது எப்படி வருதுன்னு பார்ப்போம். இந்த கிழங்கு இது இப்போ பொங்கலுக்கு வாங்கினதில் எடுத்து வச்சேன். இப்போ அந்த இதை இதில் வைப்போம். இது வச்சுட்டு அப்புறம் எப்படி இது இதுவாகுதுன்னு பார்ப்போம். வச்சா இது எடுத்து வேறு எதுலேயும் நட்டு வைக்க வேண்டாம், அப்படியே இது வரட்டும். வந்து அது செடி வந்த பிறகு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். இது வச்சுருக்கேன், வந்தால் தளிரும் நல்லா சிகப்பு கலரில் வரும். இதில் நட்டு வச்சுருக்கேன். இது செடி வந்த உடனே கிழங்கு மஞ்சளும் இதுவும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு ஒரு வீடியோவில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது Arjun Garden. நன்றி, வணக்கம்.